deivakadatcham நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள் சனிப்பெயர்ச்சி பலன்களை கணித்து கொடுத்திருக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரை அவர் கும்பராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் தான் விரிவாக பார்க்கிறது. இப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள் என்ன? துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்கள் ராசிக்கு நாலு ஐந்தாம் இடத்துல அதிபதியாகிய சனி பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று அமரப்போகிறார். அவர் தன்னுடைய மூணு ஏழு பத்தாம் பார்வையால் உங்களுடைய ஏழு பதினொன்று ரெண்டு ஆகிய இடங்களை பார்வையிடுறார். இதுவரை அர்த்தாஷ்டம சனியினுடைய பாதிப்புனால பல வகையான துன்பங்களை நீங்கள் அனுபவிச்சுட்டு வந்தீங்க. இன்னும் சொல்லப்போனால் பல அவமானங்களை நீங்கள் சந்திச்சுட்டு வந்தீங்க. இப்போது அதிலிருந்து விடுபடக்கூடிய, விடுதலை அடையக்கூடிய காலம் நெருங்கிருச்சு. இனி நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விட போகிற காலம் அது. உங்கள் சுகஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் ஆள்றதால வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வரும். இதுவரைக்கும் இருந்த தொல்லைகள், வீடு குறித்த தொல்லைகளோ, மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, வாகனங்கள் இடையூறாக இருந்ததோ, அந்த தொல்லைகள் எல்லாம் நீங்குங்கிறது உறுதி. இதுவரை வீடு கட்டுறதுக்கு லோன் கிடைக்கலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதற்கு உண்டான வழிமுறைகள் அத்தனையுமே உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் தாயாரோட உடல்நிலை மோசமாக இருந்த நிலையெல்லாம் மாறி உடல்நிலை சீராகும். புதிய வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய தருணம் இது, காலம் இது. நீண்ட காலமாக உயர்கல்வியை கற்று பெற்றோருக்கு பெருமை தேடி தரக்கூடிய வகையில் இருந்த மாணவர்கள் இன்னும் அதிரடியாக பல வெற்றிகளை நீங்கள் சந்திப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் திட்டமிட்டு செய்த செயல்கள் அத்தனையும் அதற்கு உண்டான வெற்றியாக இப்போ தான் மாறப்போகுது. வீட்டில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் தொடர்ந்து நடைபெறக்கூடிய தருணங்கள் வந்துவிட்டன. உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். படிப்பில் நல்ல விதமான தேர்ச்சி பெற்று பெருமையை தேடக்கூடிய வகையில், நீங்கள் பெருமை பெறக்கூடிய வகையில் நடந்துக்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்த மனிதர்கள், அன்பர்கள், நண்பர்கள், அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அட்டகாசமான தருணம் அது. உங்கள் ஆஃபீஸில் இதுவரைக்கும் இருந்த மதிப்பு இனி கூட போகுது, மரியாதை அதிகரிக்க போகுது. சக பணியாளர்கள் உங்ககிட்ட நேசத்தோடவும் மரியாதையோடையும் நல்ல ஒத்துழைப்போடையும் உங்களுக்கு பழக போகிறாங்க.
நீண்ட காலமாக வெளிநாடு செல்ல முயற்சி செய்கிறவங்க அப்படின்னு இருந்தீங்கனாக்கா அவங்களுடைய கனவு நனவாகக்கூடிய தருணம் இது. ஏன் இன்னும் சிலருக்கு வெளிநாட்டில் கூட நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் இங்கே உள்நாட்டிலேயே இங்கேயே வேலை பார்ப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆடம்பரமான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. உங்கள் உடல் நலனில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் காத்திருக்கு. குடும்பத்தோட சுற்றுலா முதலாக முதலான விஷயங்களில் ஈடுபட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்ற திருக்குறள் சொன்னதுபடி, திருவள்ளுவர் சொன்னதுபடி நீங்கள் கொஞ்சம் வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது உறுதி. நீங்கள் பேசுகிற வார்த்தை உங்களுக்கு பிரச்சனையை தேடித்தர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் யாரையும் காயப்படுத்தாமல் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் எல்லோரையும் அணுக வேண்டும், பேச வேண்டும். நீங்கள் ஏதாவது ஒன்று பேச அது மற்றவங்களுக்கு தவறானதாக புரிந்து கொள்ளப்பட்டு அதனால் நீங்கள் சங்கடங்களுக்கு ஆளாக நேரிடும். ஜாக்கிரதையாக இருங்க. இந்த சனிப்பெயர்ச்சியில் பேச்சில் மட்டும் எச்சரிக்கை உணர்வு தேவை. மற்றபடி உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியானது ரொம்ப அற்புதமாக தான் இருக்குது. வெளிநாடு சென்று மேல்படிப்பு படிக்க விரும்புகிற பெண்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் இது. புதிய ஆபரண சேர்க்கைகள் நிகழும். நீண்ட காலமாக உங்கள் உங்கள்கிட்ட இருந்த ஆசைகள் படிப்படியாக நிறைவேறக்கூடிய காலம் இது. பணிபுரிகிற இடத்துல சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உண்டு, நிர் நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்பு உண்டு. உங்களுக்கு இதுவரை இருந்த மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய காலம் இது. வியாபாரிகள் இந்த சனிப்பெயர்ச்சி நல்லா இருக்குன்றதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. என்னென்ன விதமான முறையிலெல்லாம் நீங்கள் தொழிலில் ஈடுபட வேண்டுமோ அதை அத்தனையும் உங்களோட உழைப்பை கொடுத்தீங்கனாக்க வெற்றி குவிய போகுது உங்களுக்கு. அர்த்தாஷ்டம சனி காலத்தில் இருந்து வந்த துன்பங்கள் படிப்படியாக சரியாகிற தருணம் இது. வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். தொழிலில் உங்களுக்கு புதிய கூட்டாளிகளும் கிடைக்கிறதுக்கான தருணங்களும் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அது அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அடையும். அதனால் புதிய கூட்டாளிகளை ஜாக்கிரதையாக பார்த்து தேர்வு செய்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு அற்புதமாக உங்களுக்கு இருக்கும். இதுவரை இருந்து வந்த தொழிலில் இருந்த மந்த நிலை மாறும், மனக்கசப்பு நீங்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான சனிப்பெயர்ச்சியாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்கள் புகழ், நற்பெயர், செல்வாக்கு எல்லாமே கூட கூடுகிற தருணம் இது. அதிகரிக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை இந்த திறமையெல்லாம் வெளிப்படுத்துவீங்க. பணப்புழக்கம் சீராக இருக்கும். வெளியூர் வெளிநாடு பயணம் அப்படின்னு நீங்கள் ஊர் சுற்றுவீர்கள்.
அரசியல்வாதிகளை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு பதவி உயர்வு காத்திருக்கு. மக்கள் உங்களை கொண்டாடுவார்கள். மக்களிடம் உங்களுக்கு ஒரு மதிப்பு கூடும். கடந்த காலங்களில் உங்களை பற்றி தவறாக பேசினவங்க கூட உங்கள் மதிப்பையும் மரியாதையும் புகழையும் இப்போ பார்த்துக்கிட்டு வியந்து போய் பார்ப்பாங்க. உங்ககிட்ட மீண்டும் நட்பு வச்சுக்கிறதுக்கு வருவாங்க. உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் அனைத்தும் பொய் தான் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் பாராட்டுகள் குவியக்கூடிய காலமாகவும் இந்த சனி பெயர்ச்சி இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்கு. பெற்றோர்கள் மூலமாகவும் ஆசிரியர்கள் மூலமாகவும் அவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். வயசில் பெரியவர்களை மதித்து நடக்கிறதும் அவர்களுடைய பேச்சுக்கு மரியாதை தருவதும் உங்களுக்கு இன்னும் இன்னும் பல வெற்றிகளை உங்களுக்கு தரும். கல் கல்வியில் தேர்ச்சி பெறுவீர்கள், நல்ல மதிப்பெண் பெறுவீர்கள். துலாம் ராசிக்காரர்களே, நீங்கள் இந்த முறை உங்களுக்கு நல்ல பல நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இல்லையா? இந்த நிலையில் மதுரை மீனாட்சி மதுரை மீனாட்சியை நீங்கள் குடும்பத்துடன் சென்று தரிசிக்கணும். அதே போல் வயதான வயது முதிர்ந்த சன்னியாசிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆடைகள் ஏதாவது வாங்கி கொடுங்க, போர்வை வாங்கி கொடுங்க, வஸ்திர தானம் செய்யுங்க. சகலவிதமான தோஷங்களும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் இந்த சனிப்பெயர்ச்சி மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வணக்கம்.